எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இதில் தான் இப்படி தான் வச்சிருப்பார் கையை, யோனி முத்திரையில இப்படி தான் வச்சிருப்பாரு.
இப்படி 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 வரும்.
எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா தெரியும், யோனி முத்திரை இப்படி தான் வச்சிருப்பாரு.
ஓகே.
நமது சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குபேர முத்திரையில வச்சிருப்பாரு. ஏன் என்று சொன்னால் விரலுக்கு ஒரு தன்மை உண்டு. இதே வட இந்தியர்களை பார்த்தா கையை இப்படி அடிக்கடி வச்சிருப்பாங்க பிரேயர் பண்ணும்போது. ஏன் என்று சொன்னால் இது லக்ஷ்மி முத்திரை, நீரின் தத்துவம். இது மோதக முத்திரை. பிள்ளையாருக்கு போகிறோம், ஒன்றும் தரத்தை நம்மக்கிட்ட இல்லைன்னா இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ப்ரே பண்ணோம்னா அது பேர் மோதக முத்திரைன்னு பேர். இப்படி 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 இப்படின்னு இது பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், அது வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. பிள்ளையாருக்கு ரெண்டு புறமும் நாகம் இருக்கும். இந்த மருத்துவத்துல கூட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு நாகம் பின்னி பிணைந்திருப்பதை போல வைத்திருப்பார்கள். மனிதனோட டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரும் இப்படிதான் இருக்கும். நிறைய தங்க காசு அப்படியே உங்க முன்னாடி கொட்டி கிடக்கிறதா கண்ணை மூடி கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனைக்கு எந்த செலவும் கிடையாது, தைரியமா கற்பனை பண்ணலாம். தாவோயிசம் பொறுத்த மட்டும் வெளியில் எதுவுமே கிடையாது, எல்லாம் உங்களுக்குள் இருக்கிறது. வெளியிலே எதையுமே சீர்படுத்த முயலாதீர்கள், முதல்ல உங்களை சீர்படுத்திக்க முயலுங்க. உங்க சுற்றுப்புறம் தானாக சீர்பட்டு விடும், வாழ்க்கையிலே வெளிச்சம் வந்துவிடும் அப்படின்னு சொல்றதாம்மா. பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருந்தோங்கும் நமசிவாயத்தை யான் மறவேனே. அதனால என்ன பண்ணுவாங்க சித்தர்கள், பஞ்சபூத வசியம்னு ஒண்ணு உண்டு. நம சிவய ம சிவய ந சிவய நம வய நம சி ய நம சிவ அப்படின்னு ரிப்பீட் பண்ணிட்டு இருங்க.
அந்த நமசிவாய அந்த எழுத்துக்களையே அப்படியே மாத்தி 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 சொல்றது.
மாற்றங்கள் மாத்தி மாத்தி. ஏன்னு சொன்னா நமசிவாயம் என்பது நம் கை ஐந்து விரல்களுடன் தொடர்புடையது. இந்த கை ஐந்து விரல் என்று சொல்லக்கூடியது பஞ்சபூத தத்துவத்துடன் தொடர்புடையது. உதாரணமா ஒரு குழந்தை, இது நீர் தத்துவம். குழந்தை சிறுநீரகம் செல்ல வேண்டும் என்றால் நாமளே பள்ளியா இருக்கும்போது குழந்தையா இருக்கும்போது இந்த விரலை காட்டுவோம். இரண்டாம் இடம் விரல் என்று சொல்லக்கூடியது நம்மளது மோதிர விரல். மோதிரம் என்பது நிலத்தின் தத்துவம். அதனாலதான் நிலம் என்பது சொல்வதனால்தான் அதுல என்ன பண்ணியிருப்போம், ஒரு தங்க மோதிரத்தை போட்டிருப்போம். ஆகாச தத்துவம் என்பது நடு விரல், இருக்கிறதுலே பெரிய விரல் இதுதானே, அதனால ஆகாச தத்துவம். ஒரு ஆளை சுட்டி காட்டும் போது சுட்டி காட்டும் விரல் இது என்னன்னா வாயு தத்துவம். ஒரு மனிதன் உயிருடன் இருக்கிறான் என்றால் அவனது காற்றுதான் அடையாளம். அப்போ என்னன்னா ஒருத்தருக்கு சண்டை வந்தா அவன் மூச்சு காத்து கூட என் மேல் படக்கூடாது என்போம். அப்போது இது வாயு தத்துவம், இது சிவ தத்துவம். அதனால்தான் என்னன்னா இருப்பதிலே மிகவும் நெருப்பின் தத்துவமான இதற்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு.
ஐயோ, ஒரே ஒரு இது, இந்த விரல்ல தான் வந்துட்டு மோதிரம் போடணுமா?
வலது கையில தான் போடணுமா? இல்ல இடது கையில கூட போட்டுக்கலாம்?
இடது கையில கூட இந்த விரல்ல போடுறதா சிறப்பு.
2 விரல்ல தான் போடணும்.
நானே மாத்தி இது பண்ணியிருக்கேன். இருந்தாலும் மோதிர விரலிலே அணியும் பொழுது நமக்கு நம் உடலிலே அந்த மண்ணீரல் சார்ந்த விஷயங்கள் அல்லது மண் சார்ந்த செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும்னு ஒரு கருத்து உண்டு. ஏனென்று சொன்னால் அகத்தில் உள்ளதுதான் புறத்தில் உள்ளது. இது உதாரணமா சுக்கிர மேடுன்னுவாங்க. அப்பப்போ சும்மா இப்படி இப்படின்னு சைனீஸ் பார்த்தீங்கன்னா சும்மா போரடிக்கும் போது தேய்ச்சிட்டு இருப்பாங்க. எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இதில் தான் இப்படி தான் வச்சிருப்பார் கையை, யோனி முத்திரைன்னு இப்படி தான் வச்சிருப்பாரு.
இப்படி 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 வரும்.
எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா தெரியும், யோனி முத்திரை இப்படி தான் வச்சிருப்பாரு.
ஓகே.
நமது சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குபேர முத்திரையில வச்சிருப்பாரு. ஏன் என்று சொன்னால் விரலுக்கு ஒரு தன்மை உண்டு. இதே வட இந்தியர்களை பார்த்தா கையை இப்படி அடிக்கடி வச்சிருப்பாங்க ப்ரேயர் பண்ணும்போது. ஏன் என்று சொன்னால் இது லக்ஷ்மி முத்திரை, நீரின் தத்துவம். இது மோதக முத்திரை. பிள்ளையாருக்கு போகிறோம், ஒன்றும் தரத்தை நம்மக்கிட்ட இல்லைன்னா இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ப்ரே பண்ணோம்னா அது பேர் மோதக முத்திரைன்னு பேர். ஏனென்று சொன்னால் இந்த பேர் கரத்தளம் அப்படின்னு பேர். இந்த கரத்தளத்துல அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் மருதாணி இட்டுக்கொள்வார்கள். அந்த மருதாணி இட்டுக்கொள்ளும் போது இந்த விரலுடைய வெப்பத்தன்மைகள் ஒரு சீர்பட்டு இருக்கும், ஆரோக்கியம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும். ஏன் என்று சொன்னால் இப்பொழுது அதிகம் செலவாவது மருத்துவத்திற்கு தானே. அப்போ நமக்கு இறைவன் நம்ம உடம்பிலேயே பல்வேறு நாடி நரம்புகளை தந்திருக்கிறான். இந்த 72,000 நாடி நரம்புகளும் நம் கையிலும் காலிலும் இருக்கிற அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த மெரிடியன்ஸ்னு.
அப்பனா ஐயா தாவோயிசம்ன்றது வந்துட்டு எது ஒண்ணையுமே வெளியே தேடாதீங்க. அத்தனையும் நமக்குள்ளே இருக்கிறது அப்படின்றத சொல்றது தான் தாவோயிசம்.
ஆமா ஆமாமா. தாவோயிசம் பொறுத்த மட்டும் வெளியில் எதுவுமே கிடையாது, எல்லாம் உங்களுக்குள் இருக்கிறது. வெளியிலே எதையுமே சீர்படுத்த முயலாதீர்கள், முதல்ல உங்களை சீர்படுத்திக்க முயலுங்க. உங்க சுற்றுப்புறம் தானாக சீர்பட்டு விடும், வாழ்க்கையிலே வெளிச்சம் வந்துவிடும் அப்படின்னு சொல்றதாமா.
சரிங்க. இப்ப இந்த இந்த ஃபிங்கர்ஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, கை இது மருதாணி வைக்கிறது, இந்த இது, இந்த சுக்கிர இது, இந்த இடத்த தடவி குடுத்தீங்கன்னா இதுவா இருக்கும்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அந்த மாதிரி வேற என்னெல்லாம் நம்மளுடைய உடலுக்கு நாமே செஞ்சுக்கலாம்யா?
ஆமா. சீனர்கள் என்ன பண்ணுவாங்க, தினமும் இந்த விரல் இருக்கு இல்லையா, இது வந்து சைனீஸ் மதர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த விரலை இப்படி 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 இப்படின்னு அப்பப்போ இது பண்ணிப்பாங்க.
ம்.
ஏன் என்று சொன்னால் வயதாகும் பொழுது இந்த சுண்டு விரல் நீரின் தத்துவம்னு, வயதாகும் பொழுதோ குழந்தையாக இருக்கும் பொழுதோ ஒரு விஷயம் என்னன்னா இந்த பெட் வெட்டிங் அப்படின்னு ஒரு ஹேபிட் இருக்கும்.
ம், ம்.
சைனீஸ் மதர்ஸ் என்ன பண்ணுவாங்க, வயசான தாத்தா பாட்டிக்கு இந்த விரலை இப்படின்னு பண்ணிட்டு இருப்பாங்க. இது ஒரு பெரிய ஒரு தீர்வு மாதிரி அவங்க சொல்லுவாங்க, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம். அதே போல சில சமயம் என்ன ஆகும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இப்படி இப்படின்னுவாங்க அவங்க. அந்த இந்த இந்த இது இருக்கு இல்லையா சைனீஸ், இப்படி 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 இப்படின்னு இது பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், அது வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தாவோயிஸ்ட்ல என்ன பண்ணுவாங்க, இந்த கை இருக்கு இல்லையா, இப்போ நான் இப்படி க்ளோஸ் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணி திறக்கிறேன்ல, இது ரொம்ப சிம்பிளாக தெரியும். டெய்லி ஒரு 5 தடவை 10 தடவை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டும் ஒன்ஸ் இந்த ஒவ்வொரு செயல்பாடும் ஆக்டிவேட் ஆனால் வாழ்க்கையிலே சிக்கல்கள் தீரும். நாம் வந்து உடற்பயிற்சின்றது ரொம்ப கடினமான உடற்பயிற்சியெல்லாம் தேவையில்லை. ஆனால் சிறு சிறு உடற்பயிற்சிகள் தினமும் தேவை என்பது தாவோயிசத்தின் அடிப்படை கருத்து. அதாவது நீங்கள் உட்கார்ந்த இடத்துலையே உங்கள் கையில் இந்த மாதிரி இப்படின்றது, அப்புறம் வந்து நான் சொன்னேன்ல இந்த ஒரு இது, இதெல்லாம் செய்துட்டு இருந்தால் அந்த விரல் ஸ்ட்ராங்கானாலே லைஃப்பில் பல சிக்கல்கள் தீரும் அப்படின்றது அவங்களோட திடமான நம்பிக்கை. முதலிலே மக்களை நம் வசப்படுத்த, நமக்கு பொருளாதார வாய்ப்புகள் அதிகரிக்க பயன்படுத்த வேண்டிய முத்திரையின் பெயர் குபேர முத்திரை. இதிலே நம் சுண்டு விரல் மற்றும் அதன் அருகாமையில் உள்ள விரலை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். சுண்டு விரலை என்ன சொன்ன? நீர் அப்படின்னு. அதுக்கு அருகாமையில் உள்ள மோதிர விரல் பேரு நிலம் அப்படின்னு. நமக்கு எப்பவுமே நீரும் நிலமும் நமக்கு செல்வத்தின் அறிகுறி அப்படின்னா. மனிதன் முதன் முதலிலே செல்வத்தை எவ்வாறு சேர்த்து வைத்தான்? ஒரு பானையிலே தண்ணீரையோ அரிசியோ எடுத்து வச்சிருந்திருப்பான். அப்ப அதனாலதான் ஒரு ஜாதகத்துல 11ஆம் இடத்தை நாம் கும்பம், லாபஸ்தானம் அப்படின்னு எல்லாம் சொல்றோம். அப்ப என்ன பண்ணணும்? இந்த சுண்டு விரலை முதல்ல மடக்கிடணும். அதுக்கு அடுத்தது நம் மோதிர விரலையும் இவ்வாறு மடக்கி கொள்ள வேண்டும். மற்ற இரு விரல்களையும் இப்படி மேல் நோக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷமோ 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ எவ்வளோ இயலுமோ தினமும் இதை செய்ய துவங்கினால் குபேர முத்திரை என்று சொல்லுவார்கள். நம் வாழ்விலும் செல்வம் பெருகத் துவங்கும் என்பது ஒரு நம்பிக்கை மற்றும் அனுபவம். பல சினிமா பிரபலங்கள் கையை இவ்வாறு பேசும்பொழுது வைத்திருப்பதை நாம் கவனத்தில் பார்க்கலாம். அடுத்தது மகாலட்சுமி முத்திரை என்று சொல்லுவோம். வாழ்க்கையிலே எங்கே இலக்கு இருக்கிறதோ அங்கே இலக்குமி வருவாள் என்பது கருத்து. வாழ்க்கையிலே லட்சுமி கடாட்சம் வேண்டும், பணம் வேண்டும், காசு வேண்டும் என்பார்கள். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் மட்டுமில்லை, எவ்வுலகம் இல்லை. எனவே இந்த சுண்டு விரலை இவ்வாறு நீட்டிக்கொள்ள வேண்டும். மற்ற 3 விரலையும் இப்படி மடக்கிக்கோங்க. இந்த கட்டை விரலை இப்படி மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷமோ 2 நிமிஷமோ மகாலட்சுமியை மனதில் நினைத்து நிறைய செல்வம், மகாலட்சுமியை நினைக்க முடியலன்னா நிறைய தங்க காசு அப்படியே உங்க முன்னாடி கொட்டி கிடக்கிறதா கண்ணை மூடி கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனைக்கு எந்த செலவும் கிடையாது, தைரியமா கற்பனை பண்ணலாம். எனவே ஒரு 2 நிமிடம் கண்ணை மூடி மிக பெரும் பொருளாதார முன்னேற்றம் என் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்று கற்பனை செய்யுங்க. எப்பவுமே ஒரு செயல் நடக்குமா என்றோ நடந்துடுமான்னு ஒரு பயத்தோடையே கேட்கக்கூடாது. இது என் வாழ்வில் வந்துவிட்டது அப்படின்னு கண்ணை மூடி தினமும் ஒரு 2 நிமிடம் கற்பனை செய்ய துவங்கினால் வாழ்க்கையிலே பொருளாதார முன்னேற்றம் தன்னால் வந்துவிடும். இவையெல்லாம் எப்ப வேணாலும் செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் இதை செய்ய வேண்டும்னு எல்லாம் கிடையாது. உங்களுடைய நேரத்திற்கு ஏற்ப நீங்கள் அவ்வாறு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். சிவ சிவா. அடுத்தது ஆரோக்கியத்திற்கு சீனர்கள் பயன்படுத்தும் நாகமுத்திரை. 2 கைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இவ்வாறு ஒரு 2 நிமிடம் கையில ஒரு 2 நாகமும் இருப்பதை போல. இதை நம்ம எங்க பார்க்கலாம்? பிள்ளையார் இருக்கிறார். பிள்ளையாருக்கு இருபுறமும் நாகங்கள் பின்னி பிணைந்து இருக்கின்றன. நம்ம மருத்துவ ஆராய்ச்சின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய என்னன்னா எலிகளுடைய டிஎன்ஏ வச்சுதான் நிறைய மருத்துவ ஆராய்ச்சி பண்ணியிருப்பான். ஏன்னா அதுக்கும் இதுக்கும் நிறைய மனிதனுடைய இதுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு. கணபதியின் வாகனமும் எலியாகத்தான் இருக்கும். பிள்ளையாருக்கு 2 புறமும் நாகம் இருக்கும். இந்த மருத்துவத்துல கூட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த மாதிரி 2 நாகம் பின்னி பிணைந்திருப்பதை போல வைத்திருப்பார்கள். மனிதனோட டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரும் இப்படிதான் இருக்கும். ஒரு 2 நிமிடம் கண்ணை மூடி ஒரு 2 நாகங்கள் பின்னி பிணைந்திருப்பதை போல இவ்வாறு கையை வைத்து கொண்டு இந்த ஆயில்ய நட்சத்திர முத்திரையை நீங்கள் செய்ய செய்ய வாழ்க்கையிலே உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுகிறது என்ற ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நேர்மறை எண்ணத்தை மனதினுள் செலுத்த வாழ்க்கையிலே வளம் பெறுவதை அனுபவமாக உணரலாம். செல்வம் பெருக உங்க கையில இந்த சுக்கிரமேடுன்னு சொல்றாங்க இல்லையா, இங்க ஏதான லைட்டா ஒரு வாசனை திரவியத்தை இப்படின்னு டெய்லி தடவிட்டு வரலாம். இல்லைன்னு சொன்னா இது வந்து என்னன்னா நம்மளுடைய நீரின் தன்மையை குறிக்கக்கூடியது சுண்டு விரல் அப்படின்ற சீனர்களுடைய நம்பிக்கை. அப்ப சீன மருத்துவத்துல என்ன பண்ணுவாங்கன்னா தினமும் இந்த சுண்டு விரலை ஒரு 2 நிமிஷம் இப்படி மெதுவா ஒரு அழுத்தம் கொடுத்து கொள்வார்கள். இது வந்து சிறுநீரகத்தின் தன்மையை வந்து மேம்படுத்தும், இந்த பெட் வெட்டிங் எல்லாம் குறையும் அப்படின்லாம் சீனர்களுக்கு ஒரு நம்பிக்கை. நாமளும் முயன்று பார்க்கலாம். உங்கள் கரத்தினிலே இந்த இடத்துக்கு பேரு கரதளம் அப்படின்னு பேரு. இந்த கரதளம் என்பதினிலே நீங்க அவ்வப்போது மருதாணி தடவி வந்தால் 5 விரல்களிலுமே மருதாணி தடவலாம். மருதாணி என்பது செல்வத்தை ஈர்க்கும் என்பது வட இந்தியர்களின் நம்பிக்கை, அனுபவமும் கூட. நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த கையில் உள்ள 5 விரல்களும் பஞ்சபூதத்துடன் தொடர்புடையது. சீனர்களும் இதை வெகுவாக நம்புகிறார்கள். நமசிவாய என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்துடன் தொடர்புடையது. தினமும் அல்லது எப்போதெல்லாம் நேரம் வாய்க்குமோ சிறிது மருதாணியை தடவி வந்தால் வாழ்க்கையிலே செல்வ வளம் உயர்வதை அனுபவத்திலே உணரலாம்.